அன்பார்ந்த தோழர்களே, வணக்கம். நான் நரேந்திரன், துறைமுக சிஐடியு சங்கத்தின் துணைத் தலைவர் பேசுகிறேன். அநேகமாக அனைவரும் பாதுகாப்பாய் மகிழ்ச்சியான ஒரு தீபாவளியை கொண்டாடி முடித்திருப்பீர்கள். உங்கள் அனைவருக்கும் தெரியும், சென்னை துறைமுகத்தில் இன்று முதல் செக் ஆஃப் சிஸ்டத்தில் உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம் நடைபெறுகிறது. வரும் நவம்பர் 5 முதல் இது நடைபெறும். இந்த உறுப்பினர் சேர்ப்பு இயக்கத்தில் நாம் அனைவரும் சங்கத்தில் சேர வேண்டும். இல்லை என்றால் வருகிற 1/1/2027 முதல் நாம் எந்த சங்கத்திலும் இல்லை என்று பதிவாகிவிடும். ஆகவே நீங்கள் அனைவரும் சங்கத்தில் உறுப்பினராய் சேர வேண்டும். இரண்டாவதாக, இன்றைய தினம் துறைமுகத்தில் பல்வேறு தொழிற்சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. அதில் நீங்கள் கவனமாய் இன்றைய தினம் உங்களுடைய விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். கடந்த காலங்களில் துறைமுக சிஐடியு ஆற்றிய பங்கு, சம்பள உயர்வு பேச்சுவார்த்தை, அதனால் ஏற்படக்கூடிய அரியர்ஸ் தொகையை பெறுவதற்கு சென்னை துறைமுகத்தின் நிதி நிலைமையை உயர்த்திய பல்வேறு வழிகள், காமராஜர் துறைமுகம் வாங்கியது, அதனுடைய லாபம் ஈட்டியது. அதே போல கொரோனா காலத்திலே துறைமுக தொழிலாளர்களுடைய ஐடி கார்டு என்று அழைக்கப்படுகிற ஹார்பர் என்ட்ரி பர்மிட்டில் Chennai Port Trust, an autonomous body under the Government of India in the Ministry of Shipping, Ports and Waterways என்று எழுதி கொடுத்தது. இப்படி பல்வேறு விஷயங்களை நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் மிகச் சுருக்கமாக சில விஷயங்களை மட்டும் உங்கள் முன்னால் சொல்லி நான் விடைபெற இருக்கிறேன். இன்றைய தினம் ஒரு சங்கம், ஒரு இயக்கம் என்பது தொடர்ந்து ஜனநாயக ரீதியில் மக்கள் சார்ந்து செயல்பட வேண்டும். துறைமுக சிஐடியு சங்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதனால் ஒரு 25 முதல் 30 புதிய இளம் தலைமுறையை சார்ந்த தொழிலாளர்கள், தோழர்கள், நண்பர்கள் இன்றைய தினம் இந்த சங்கத்திலே நிர்வாகிகளாக செயல்படுகிறார்கள், ஜனநாயகபூர்வமாக செயல்படுகிறார்கள். வார வாரம் நிர்வாகிகள் கூட்டம், மாதம் ஒரு முறை கமிட்டி கூட்டம், இப்படியெல்லாம் உங்களுக்கு தெரிந்ததுதான். அந்த தோழர்களை உற்சாகப்படுத்துகிற விதத்தில் அவர்கள் உங்களை அணுகுகிற போது நீங்கள் அவர்களிடம் உறுப்பினராகி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பது வேண்டுகோள். இன்னொரு முறை, நீங்கள் எல்லாம் படித்தவர்கள், நீங்கள் எல்லாம் நிறைய சிந்திப்பவர்கள். அந்த அடிப்படையிலே அண்மையிலே கூட போனஸ் குறித்து நமது செய்தி பார்த்திருப்பீர்கள். 20% 16,800. ஆனால் துறைமுகத்திற்கு வந்திருந்த கணக்கை அவர்கள் சரியாக போட முடியாமல் குழம்பி போய் சென்ற ஆண்டு கொடுத்த அதே அட்வான்ஸ் தொகையை மீண்டும் அட்வான்ஸாகவே கொடுத்த காரணத்தால் இந்த மாதமோ வருகிற மாதமோ அல்லது இன்னும் 3 மாதங்களோ கழித்து ஓய்வு பெறுகிற தொழிலாளருக்கு அந்த அட்வான்ஸ் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இருப்பினும் அதையும் மிக விரைவில் நாம் பெற்றுத்தர அனைத்து விதமான முயற்சிகளையும் எடுக்கிறோம். இன்னொன்று, துறைமுக தொழிற்சங்கம் தினமும் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை செயல்படுகிறது. துறைமுக தொழிற்சங்கம் தலைவர்களை முன்னிலைப்படுத்துவதில்லை. அது அதனுடைய இயக்கத்தை, ஸ்தாபனத்தை, சங்கத்தை முன்னிலைப்படுத்தி செயல்படுகிற ஒரு சங்கம். ஆகவே இந்த ஒரு சிறிய காணொலியில் நான் நிறைய விஷயங்களை உங்களிடம் சொல்லி உங்கள் நேரத்தை எடுக்க விரும்பவில்லை. ஆகவே இன்று முதல் நடைபெறுகிற இந்த செக் ஆஃப் சிஸ்டத்தில் நீங்கள் அவசியம் சிஐடியு சங்கத்தில் உறுப்பினராகி சங்கத்தை மேன்மேலும் உற்சாகப்படுத்த வேண்டும். எதிர்காலம் வளமானதாக இருக்க வேண்டும்.